சீமானுக்கு என்ன தகுதி இருக்குது? நீ தலைமைக்கு தகுதி இல்லாதவன்.
சீமானை பத்தி சீமானுடைய நம்ம நிறைகுறைகளை அலசியார்னா அவர் எதுக்குமே லாய்க்கற்றவர்.
நீ ஆத்துல வைக்கிறான் காலம், சேத்துல வைக்கிறான், நடு ரோட்ல நிற்கிறான், எங்கேயோ நிற்கிறான், உனக்கு என்ன வேண்டியது இருக்கு? இவன் என்னமே பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியில வந்து உளருவான் பத்தியா, அது மாதிரி உளறிட்டு இந்த உளறதுக்கெல்லாம் பைத்தியக்காரனுக்கெல்லாம் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் தான் கொஞ்சம் அட்மிட் பண்ணி வைத்தியம் பார்க்கணும்.
இப்போ இத்தனை வருஷமா விஜயகாந்த் வந்தார் பாருங்க. இப்போ எம்எல்ஏ சீட் தான் அவரே ஜெயிச்சாரு விஜயகாந்த், அவரே வரல. இப்போ வந்து டிவிக்கேன்னு சொல்றாங்க. இப்போ எப்படி இவர் வந்துருவாரு? இதுக்கு மேல என்ன தெரியுமா சொல்றாங்க tvk இவங்கெல்லாம், இப்போ நாங்க தான் ஜெயிக்க போறோம், இதுக்கப்புறம் நாங்க தான் சிஎம் பதவியில, நாங்க tvk தான், விஜய் தான் உட்கார போறாரு, அந்த மாதிரி சொன்னா எல்லாருக்கும் கோவம் தான் வருது.
விஜயை எதிர்த்தா நீ அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிற, ஆனா விஜயை எதிர்த்தா நீ அழிஞ்சு போயிடுவ.
சீமான் எங்கன்னா என்ன சொல்கிறது, எங்கன்னா காசு வாங்கியிருப்பாருன்னு தான் தோணுது. டேரெக்டாக மோதாதவங்க சீமானை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க.
இவர் கேட்கறது சரியான கேள்விதான். ஏன் அதிமுக பத்தி பேசலன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் பதில் கொடுக்கணும்ல. அவங்களும் இப்படிலாம் கொடுத்தாதான் அவங்க கட்சியும் வளரும்.
எல்லா கட்சியும் அவர் சாடி பேசினாலும் தப்பு இல்லை. திமுக மட்டும் குறியா பேசக்குள்ள தான் சீமான் கோவம் வருது.
ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
சீமானுக்கே கொள்கை கிடையாது, அவனுக்கு என்ன கொள்கை இருக்குது? ஒருத்தன் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கான்னா திடீர்னு கட்சி ஆரம்பிக்கல. 50 வருஷம் அவர் 50 55 வருஷம் வயசாகுது. கிட்டத்தட்ட 30 35 40 வருஷமாக சினிமாவில் இருந்துட்டார். சினிமாவில் சம்பாதிச்ச காசு நிறைய சேவைகள் பண்ணியிருக்காரு, நல்லது செஞ்சுருக்காரு. இப்போ ஒரு மக்களுக்கு தேவைகள் வந்து ஒரு சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மனப்பக்குவத்தில் ஒரு அரசியலுக்கு வந்திருக்காரு.
எல்லா கட்சியிலுமே ஊழல் இருக்குது. அண்ணா திமுக இருக்குது, திமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, எல்லா bjp யில் இருக்குது, எல்லா கட்சியிலும் இருக்குது. எல்லா கட்சியும் அவர் சாடி பேசினாலும் தப்பு இல்லை. திமுக மட்டும் குறியா பேசக்குள்ள தான் சீமான் கோவம் வருது. சீமான் வந்து அரசியலுக்கு வந்து அவர் காலை வச்சாலும் தனித்தான் போட்டிட்டு வர்றாரு. நீ தமிழ்நாட்டில் திமுக மட்டும் ஏன் எதிர்க்கிறன்றது தான் அவருடைய கேள்வி. அவர் சரியான கேள்வி தான் கேட்கறது, தப்பு இல்லை.
கூட்டணி வைக்கல, அதனால இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வருது.
நோ நோ நோ, அது நோ கன் அதெல்லாம் கூட்டணி வைக்கல. அவர் சரியாக தான் பதில் சொல்லுவார். நீ ஒரே ஒரு கட்சி மட்டும் விமர்சனம் பண்ணுறேன்னு ஏற்கனவே இப்போ என்ன 16 15 மினிஸ்டர் மேலே அதிமுக இருக்கு, ஊழல் இருக்குது, திமுக மேலே இருக்குது, காங்கிரஸ் மேலே இருக்குது, bjp மேலே இருக்குது, ஆனால் கம்யூனிஸ்ட் மேலே இது கேரளாவில் இருக்குது, எல்லா கட்சியிலும் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. நீ திமுக மட்டும் குறி வச்சு தாக்குறனா அது வந்து தனிப்பட்ட விமர்சனம். அதனால தான் அவர் கேட்குற கேள்வி.
சரி,
சீமான் இது வரைக்கும் அரசியலுக்கு வரல, இது வரைக்கும் ஜெயிக்கவும் இல்லை. அப்போ நீ ஒரு கட்சி மட்டும் தாக்குறேன்னா அதான் அவர் கேட்கறது சரியான கேள்வி தான்.
அவர் கேட்கற சரியான கேள்வின்னு சொல்றீங்க. ஆனா அவர் கேட்கற கேள்வி வந்து ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, அந்த பக்கம் நில்லு, நடு ரோட்ல நின்று ரோட்ல அடிபட்டு செத்து போயிடாத, இந்த மாதிரி பேசுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது தப்பான, அது மாதிரி சொல்லக்கூடாது. அரசியல் வந்து நாரி பண்பாடோட பேசணும். நடு ரோட்டில் நின்று அடிபட்டு சாவுன்னு சொல்லக்கூடாது. ஒன்று நீங்கள் வந்து உங்களுக்கு அரசியலுக்கு அது தன்மை கம்மியாக இருக்குது, கொஞ்சம் நிதானமாக அரசியல் கடைபிடிச்சி பேசணும்னு சொல்லணும். நீங்கள் வயசில் மூத்தவர் சீமான், இவர் வயசில் கம்மி, நீ பக்கமாக சொல்லணும்.
அவர் யூஸ் பண்ண வார்த்தைகள் ரொம்ப தப்பு. thalapathy பொறுமையாக தான் இது பண்ணுறாரு. அவர் அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. அவர் க்ரோஸ் கணக்கில் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காரு. கரண்ட்டில் அவர் தான் டாப் லீடிங் ஆக்டர் இந்தியாவிலேயே. அப்படி இருக்க நிலமையில விட்டு வரணும்னா ஏதோ ஜனங்களுக்கு செய்யணுன்ற நல்ல எண்ணத்தில் தான் வராரு. அதை வரவேற்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத எதிர்ப்பு சக்திகளை ஏஞ்சிட்டே தான் இருக்கும். நல்லது செய்ய வராங்கன்னா கண்டிப்பாக 10 திசையிலேருந்து வரும். இதெல்லாம் தாண்டி அவர் வரதுல தான் இருக்குது. சீமான் எங்கன்னா என்ன சொல்கிறது, எங்கன்னா காசு வாங்கியிருப்பாருன்னு தான் தோணுது. அடுத்த கட்சியிலேருந்து டேரெக்டாக மோதாதவங்க சீமானை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. அதுதான் நான் நினைக்கிறேன். இது எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு என்னன்னு தெரியும். சீமானும் பார்ப்பார் இதுக்கப்புறம்.
அது ரொம்ப கொஞ்சம் ரூடாக தான் இருக்கு. அது அப்படியெல்லாம் பேசக்கூடாது. இப்போதான் வந்திருக்காருல, அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரியாச்சும் பேசணும். சப்போர்ட் பண்ற மாதிரி பேசினா அவர் ஏதாச்சும் பண்ணுவார். இப்போ வந்தோடனே கொஞ்சம் நல்லவர் மாதிரி பேசிட்டு இப்படியெல்லாம் பேசினா கொஞ்சம் கஷ்டம் தானே. இப்போ 2 நாள் நல்லா பேசியிருந்தாரு, 3ஆவது நாள் மாறிட்டாருன்னா அவருக்கு ஏதாவது எதிர்ப்பு இருக்கும், அதனால தான் மாறி இருப்பாருண்ணா, அவ்வளோதான்.
இவன் யாருங்க ஃபர்ஸ்ட்? சீமான் யாரு? சீமானுக்கு என்ன தகுதி இருக்குது? நீ யாரை சொல்லி நீ வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்க? விடுதலை புலி பிரபாகரனை வச்சு தான் பேரை சொல்லி தான் நீ கட்சி ஆரம்பிச்சிருக்க. சிவந்தி ஆதித்தன் உருவாக்கின கொடியை வச்சு தான் நீ கட்சியில் வச்சிருக்க. அவர் பேரை தான் நீ கட்சிக்கு வச்சிருக்க. கேட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளன்ற நீ தலைமைக்கு தகுதி இல்லாதவன். நீ எங்கேயோ ஒரு நாயை கல்ல விட்டு அடிச்சா போய் குலைக்கும் பாரு, அது மாதிரி குலைச்சிட்டு இருக்கிற. நீ ஆற்றுல வைக்கிறான் காலம், சேத்துல வைக்கிறான், நடு ரோட்டில் நிற்கிறான், எங்கேயோ நிற்கிறான். உனக்கு என்ன வேண்டியது இருக்கு? உன் கட்சிக்கு உள்ள கொள்கையை நீ பரப்பு, அது மக்கள் தீர்மானம் பண்ணணும். இவர் கட்சிக்கு உள்ள கொள்கை இவர் பரப்புரை பண்ணிட்டோம். இவருக்குன்னு தொண்டர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, தலைமை இருக்குது, அவருக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குது, கொள்கை இருக்குது. இவர் பக்கத்தில் ஒரு கொள்கை பரப்பட்டோம். மக்கள்ல தீர்மானம் பண்ணணும், மக்கள் எல்லாம் தீர்மானிக்கணும். நீ யாரு? உனக்கு என்ன தகுதி இருக்குன்றான். ஒரு நடிகை, ஒரு மாபெரும் நடிகை. இன்னைக்கு கமல், ரஜினி, விஜய் அந்த ரேஞ்சில் இருக்க இன்னைக்கு மாபெரும் ஒரு பெரிய உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கான்னா ஒண்ணுமே தெரியாம கட்சி ஆரம்பிச்சிருவானா? இவன் என்னமே பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில வந்து உளருவான் பார்த்தியா, அது மாதிரி உளறிக்கிட்டு இந்த உளறதுக்கெல்லாம் பைத்தியக்காரனுக்கெல்லாம் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் தான் கொஞ்சம் அட்மிட் பண்ணி வைத்தியம் பார்க்கணுமே தவிர கருவாடு எது, மீன் எது, சாம்பார் எது, ரசம் இருக்கு விஜய்க்கு தெரியாதா? விஜயை எதிர்த்தா நீ அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிற, ஆனால் விஜயை எதிர்த்தா நீ அழிஞ்சு போயிடுவ. இதுதான் உண்மை. இந்த நிலையை வந்து சீமான் வந்து கரெக்டான நேர்மையான சரியான மனிதன் இருந்தாக்க திருத்திக்கணும். விஜய் பேசுறதை நிறுத்திக்கணும். இப்போ மக்கள் வந்து ரசிகராக இருந்தவங்க தொண்டனாக மாறி இருக்கான். அந்த தொண்டை வந்து ஓரளவுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். இனி பார்த்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டான், பொறுமையாக இருக்க மாட்டான். நடக்கிறது வேற மாதிரி நடக்கும். வாய் அடக்கிட்டு ஒழுங்காக உன் கட்சி வழி நடத்துறது வழியை பார்க்கணும். ஒரு பக்கம் போனால் அவனை அப்பன்னு சொல்கிற, உன்னை சித்தப்பன்னு சொல்கிற, மாமன்னு சொல்கிற, மச்சான்னு சொல்கிற. உனக்குன்னுடைய கொள்கை என்ன? விடுதலை புலிகளை பேரை வச்சு நீ சம்பாதிச்சிட்டு இருக்கிற, நீ எப்படி இருந்த? உன் நிலைப்பாட்டுன்னா இவன் பிறந்திலேருந்து செல்வாக்கன்னு இருந்தவன். இவருடைய கொள்கை வேற, இவருடைய கோட்பாடு வேற, அவர் வந்த வழி வேற, அவருடைய நோக்கங்கள் வேற. உனக்கு இந்த பேசுறதுக்கு உரிமை யார் கொடுத்தது?
பெரியார் பேசும்போது உங்கள் தாத்தா என்ன பண்ணார்? அண்ணா பேசும்போது உங்கள் அப்பா என்ன பண்ணார்? கலைஞர் பேசும்போது நீ என்ன பண்ண? உங்கள் சொந்த பந்தமெல்லாம் என்ன பண்ணுது? நீ யாரே ஒரு ஆரம்பித்த கட்சியை வந்து இன்னைக்கு பிடிச்சிக்கிட்ட. சிவந்தி ஆதித்தனர் ஆரம்பித்த கட்சி, நாம் தமிழர் என்ற கட்சி, அந்த கொடியும் அவர் உருவாக்கின கொடி எல்லாமே நீ ஓசி. நீ ஓசி. இவர் வந்து சொந்தமாக சம்பாதிச்சு சொந்த செலவில் இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி கிட்ட செலவு பண்ணி தன்னுடைய ரசிகர்களை தொண்டராக்கியிருக்காரு. எப்படி ஒரு ரசிகரை தொண்டராக்கி தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. ஒரு மாநாடு நடத்தணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது எவ்வளோ சிரமம். அவர் பண்ணியிருக்க அந்த கோட்பாடு பார்த்தீங்கன்னாக்கா அசந்து போகிற மாதிரி இருக்குது. நீ வந்து நினச்சது வேற, நடந்தது வேற. அதனால வந்து இனிமேல் வந்து ஒரு வாரம் கூட ஆகலை, நீ எதிர்க்கணும்னு அவசியம் உனக்கு என்ன இருக்குது?
சீமானை வந்து எப்படி பாக்குறது? சீமான ஒரு நிலையில இருக்க மாட்டார் எப்பவுமே. காலையில ஒரு உரை சொல்லுவாரு, ஒரு விதமான பேச்சு பேசுவாரு, மாலையில மறு விதமான பேச்சு பேசுவாரு. அது அவருடைய கொள்கை. அது சீமான் பேசுறதெல்லாம் நம்ம வந்து இது பெரிய இதாக நம்ம எடுத்துக்கிற தேவையில்லை. அதே நேரத்தில் வந்து vijay வந்து இந்த மாதிரி நேரங்களில் வந்து அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவர் யாருக்காக ஆரம்பிக்கிறாங்கிறத ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அவருடைய பின்பலம் என்ன? இப்ப நீங்க பாத்தீங்களாக்க, இன்னைக்கு ஆந்திராவில் வந்து பவன் கல்யாணம் இருக்காரு, முக்கிய துணை மந்திரியா இருக்காரு, துணை முதலமைச்சரா இருக்காரு. இன்னைக்கு அவர் வந்து பொதுவாக ஜனநாயகவாதியா தான் இருந்தார். இன்னைக்கு பார்த்தா அவர் வந்து நான் சனாதனத்தை வந்து நான் வந்து எதிர்ப்பவர்களை வந்து நான் கொள்வதற்காக நானும் ஒரு படையை அமைக்கிறேன், ஒரு படையை அமைச்சு அவர் இன்னைக்கு நான் தான் முதல் எதிர்ப்புங்கிறார். அந்த மாதிரி அவர்களாம் இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா மாதிரி பெரிய கட்சிகள் வந்து அவருடைய பின்புலத்துல வந்து அவங்க எல்லாம் வர்றாங்க. அதே மாதிரி ஏன் vijay மாதிரி ஆட்களை வந்து பாரதிய ஜனதா உள்ள நுழைய முடியாது? தமிழகம் மாதிரி இடங்களை வந்து பாரதிய ஜனதா ஆட்சி அமைக்கவோ இவன் ஒரு எம்பி சீட்டை எடுக்கிறதோ முடியல. அந்த மாதிரி நேரத்துல வந்து இந்த vijay மாதிரி ஆட்களை வந்து இந்த ஆனந்த் புருஷ், அதாவது அவருடைய செயலாளர், பொதுச் செயலாளர் இருக்கிற மூலமாக இவரை தன்னுடைய வசப்படுத்துறதுக்காக பாரதிய ஜனதா மாதிரி பெரிய கட்சிகள் செய்யுது. அது வெளிப்படையாக தெரியுது. அதாவது வந்து இதெல்லாம் பாத்தீங்களா வெளிப்படையா அதாவது ஒரு நீரோடையில முகம் தெரியுற மாதிரி நல்லா தெரியுது. அதுக்கு சீமானை பத்தி நம்ம இதுக்கு சொல்றது இல்லை. சீமானுடைய கருத்துக்கள் இல்லாம முரண்பாடாவே இருக்கான். காலையில ஒரு முறை சொல்லுவாரு, மாலையில வேற முறை சொல்லுவார். இப்படிதான் அவர் பேசிட்டு இருக்காரு. தவிர அவரையெல்லாம் நம்ம பெரிய இதை நம்ம சொல்ல தேவை கிடையாது. அவர் எந்த நேரம் எந்த அதாவது சீமானா தமிழ்நாட்டுக்கு கூட ஏற்ற தலைவரும் கிடையாது. அதனால சீமான் வந்து இவர் சினிமாக்காரர் ரெண்டு பேரும் சினிமாக்காரங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. அவங்க தான் இவர். நான் நினைக்கிற என்னுடைய நினைப்பு எப்படின்ட்டா, இவர்கிட்ட இவர் டைரக்டரா இருக்கிறதால தன்னுடைய படத்துல நடிக்கிறதுக்காகவோ அல்லது அவருடைய படத்துல ஒரு வாய்ப்புகள் கேட்பதற்காகவோ இருக்கலாம். அதுல இவங்களுக்குள்ள ஒரு ஊடல் இருப்பதனால அவங்களுக்குள்ள ஒரு வெளிப்பாடு தான் இது, ஊடலுடைய வெளிப்பாடு தான் இது. பட் வந்து சீமானை பத்தி சீமானுடைய நம்ம நிறைகுறைகளை அலசியார்னா அவர் எதுக்குமே லாய்க்கட்டவர். இது அரசியல் தம்பி, இது அரசியல், இதெல்லாம் சகஜம் தான். நாளைக்கு மாமா மச்சான் பாங்க, இவன் சினிமாக்காரங்க தானே தம்பி. நாளைக்கு ரெண்டு பேரும் என் மாமா இவன் மச்சான் என் அக்கா மாமா தான் இவன்.
இந்த சீமான நாளைக்கு எங்க அக்கா சோபா மாவை தான் விஜயம்பாங்க. அதெல்லாம் வந்து இதெல்லாம் சினிமாத்தனம். இதெல்லாம் சினிமாத்தனங்கிறத கோமாளித்தனமும் கூட. இது
சீமான் என்ன தெரியுமா சொல்றாரு, இப்போ எத்தனை வருஷமா விஜயகாந்த் இருக்காரு, thalapathy இருக்காரு, ஜெயலலிதா அம்மாலாம் இருக்காங்க. இப்போ எப்படின்னா தளபதினா இப்போ 2 வருஷமா thalapathy தான் இருக்காரு, ஸ்டாலின் கட்சி தான் இருக்கு. இப்போ உடனே வந்து நாங்கள் தான் ஜெயிப்பேன், நாங்கள் தான் இனிமேல் அரசியலே பண்ணுவோம் அப்படின்னு எல்லாரும் கோவம் தான் வரும். இப்போ சீமான் என்ன தெரியுமா பண்ணாரு, இப்போ சீமான் 2 நாளும் நல்லா தான் பேசியிருந்தாரு, சப்போர்ட்டாக தான் பேசியிருந்தாரு. இப்போ நேற்று தான் இப்படி எதிர்த்து பேசினுக்கிறார். அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. இவங்க 2 பேர் இப்போ வந்து கூட்டணி கட்சி மாதிரி பிளான் பண்ணாங்களா என்னன்னு தெரில. இப்போ இத்தனை வருஷமா விஜயகாந்த் வந்தார் பாருங்க, இப்போ எம்எல்ஏ சீட் தான் அவரே ஜெயிச்சாரு விஜயகாந்த், அவரே வரல. இப்போ வந்து டிவிக்கேன்னு சொல்றாங்க. இப்போ எப்படி இவர் வந்துருவாரு? எப்பவுமே thalapathy ஸ்டாலின் அவர் அவ்வளோலாம் பண்ணுகிற, இதுக்கு மேலெல்லாம் கூட்டம்லாம் வந்திருக்கு. அதுக்கு அவங்க வந்து அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த கூட்டம் வந்ததுக்கு இவ்வளோ வந்துருச்சு, கூட்டம் வந்துருச்சு, இதுக்கு மேலே இவர் தான் இது பண்ண போறார் சிஎம், இப்படி தான் பண்ண, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு வருஷம் போகலாம், இன்னொரு வருஷம் ஜெயிக்கலாம் அப்படின்னு இருக்கணும். இதுக்கு மேலே என்ன தெரியுமா சொல்றாங்க tvk இவங்கெல்லாம், இப்போ நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், இதுக்கப்புறம் நாங்கள் தான் சிஎம் பதவியில், நாங்கள் tvk தான், விஜய் தான் உட்கார போறாரு, அந்த மாதிரி சொன்னால் எல்லாருக்கும் கோவம் தான் வருது.
இருக்கிறாரு. இப்ப அவர் கருத்து இப்ப சொல்றாருன்னா நாளைக்கு மாறிடுவாரு. எப்படின்னா அவர் ஃபர்ஸ்ட் ஒரு இதுல உங்க வாட்ஸ்அப்ல பார்த்துருப்பீங்க, திராவிடம் நான் திராவிடம் இல்லைன்னாரு, அப்புறம் நான் திராவிடம் தான்றாரு. இப்படி மாத்தி மாத்தி பேசக்கூடியவர் தான் அந்த சீமானு. இப்போ முஸ்லீமுக்கு ஆதரவுன்னாரு, கடைசியில இதுல போய் நம்ம bjpயோட கூட்டணி வச்சவர் தான் அந்த சீமானு. இப்படி இவரை எப்படி நம்புறது? ஒரு பேச்சில் வந்து இது பண்ணி நம்ப முடியாது. இவர் கேட்கறது சரியான கேள்விதான். அவர் யாருக்கு ஏன் அதிமுக பத்தி பேசலன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் பதில் கொடுக்கணும்ல அவங்களும். இப்படிலாம் கொடுத்தாதான் அவங்க கட்சியும் வளரும்.
கடவுள் நினைச்சா எதையும் மாத்தலாம், மாத்தாம இருக்கலாம். நாளைக்கு விஜய் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகள் வந்து நம்ம எல்லாமே ஒண்ணு மாதிரி தான் அவர் பேசுறாரு, வேற வேற இல்ல. நாங்கள் அவர்கள் அல்ல, நம்ம அப்படி சொல்லும்போது அப்ப நம்மக்குள்ள ஒரு இறுதியில ஒரு உணர்வு வருது, விஜய்க்கு ஓட்டு போடலாம், அவர் நல்ல செய்த பார்க்கலாம், புது ஆளை மாத்தி பார்ப்போம், பழைய ஆளுங்களுக்கே போட்டு போட்டு என்ன இருக்கு இது வரைக்கும் அப்படிதான் அவர் விஜய் சார் பேசுனதுல இருந்து நாங்கள் உணர்ந்து ஓட்டு அவருக்கு போடலாம் என்பது ஒரு உணர்வோடு நாங்கள் தீர்மானிச்சுக்கிறோம்.
சீமான் என்ன நினச்சிருந்தாப்லன்னா, விஜயை கட்சி ஆரம்பிச்சிருந்தா நம்ம அதோட கூட்டணி வச்சு அதில் நம்ம குளிர் காயலாம்னு நினச்சாரு. அப்போ அதுக்கு இடம் கொடுக்கல. அப்போ இடம் கொடுக்கலனாக்க உடனே வந்து அண்ணனாக இருந்தாலும் தம்பி ஒன்றை அண்ணனாக ஏற்றுக்கவும் இல்லை, நீ ஏன் தம்பி தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற? உன்னை அண்ணனாக ஏற்றுக்கிட்டா தான் நீ அந்த பதில் சொல்லணும். உன்னை அண்ணனாவும் ஏற்றுக்கல, நீ ஒரு மனுஷனாவே ஏற்றுக்கல.